ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வியாழக்கிழமை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும், உங்களை வந்து அடையும் நிச்சயமாக. சாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார், அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். தடைகளை வந்து விலக்கி தடைகளையும் தாமதமாவதற்கான காரணத்தையும் சரி செய்து கொடுத்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற நல்ல செய்தியை ஏதாவது ஒரு ரூபத்தில் சாய் கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருப்பேன். என்னென்னா, அப்படி என்ன தான் இருக்குது இந்த சாய்கிட்ட? எல்லாரும் நம்புகிறாங்களே, இந்த அளவுக்கு நம்புகிறாங்களே, அப்படி என்ன ஸ்பெஷல் இவர்கிட்ட? நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. எப்படி கன்வே பண்ணுறது தெரியல, வார்த்தைகள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதான் லைட்டாக கொஞ்சம் உளர்ற மாதிரி இருக்கும். ஆனால் மனசில் இருக்க பல கேள்விகள் உங்களை மாதிரி தான் எனக்கும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படி இந்த கேள்விகளை வந்து கேட்கணும்னு கூட தெரியல, எப்படி வந்து கன்வே பண்ணணும்னு கூட தெரில. மனசில் இருக்க வார்த்தைகள், மனசில் இருக்க எண்ணங்கள் வந்து அந்த வார்த்தைகள் கூட வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்படி என்ன ஒரு விசித்திரமான ஒரு இவர், புரிஞ்சிக்கவே முடியலையே, இப்படி தான் அப்படின்னு சொல்லவே முடியலையே. இப்போ நம்ம Sai Motivation சேனலை நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர்னால் பாமர மக்கள்லேருந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். எவ்வளோ பாமர மக்கள், நம்மளை மாதிரியான பாமர மக்கள், படித்தவங்க, படிக்காதவங்க, கடவுளை பற்றி சரியான புரிதல் இல்லாதவங்க, வழிபாட்டு முறைகளில் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து உண்மையான தெய்வ பக்தினா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்கவங்களும் இருக்காங்க. நல்லா படித்தவங்களும் இருக்காங்க, படிப்பறிவு இல்லாதவங்களும் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க கூட நம்மளோட சேனல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேர் எவ்வளோ உயர்வான பதவியில் இருக்கவங்களேருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம், நிறை குறையாக சொல்கிறேன் அப்படின்னு. எல்லாரும் சமம்தான், தெய்வத்தின் முன்னாடி எல்லாரும் சமம்தான். அதுவும் முக்கியமாக நம்ம சாய்க்கு முன்னாடி எல்லாரும் சமம்தான். ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் அது அடங்கியிருக்கு. என்னென்னா, அந்த குழந்தைகள் கட்டுப்பட்டு சாய்கிட்ட வந்து வராங்க. அதுவும் நார்மலான குழந்தைகள் வந்து கிடையாது. யார் பேச்சையும் கேட்காத குழந்தைகள், தன் வீட்டில் கூட அப்பா அம்மா பேச்சு கேட்காத குழந்தைகள் கூட சாயை பார்த்தா அடங்கி போயிடுறாங்க. அவரோட அந்த உருவத்தை பார்த்தாலோ இல்லை அவரோட பொன்மொழிகளை கேட்டாலோ அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம Sai Motivation சேனலில் நம்மளோட பதிவை தொடர்ந்து நிறைய குழந்தைகள் கேட்குறாங்க. அதுவும் எப்படிப்பட்ட குழந்தைகள் அப்படின்னா, ஸ்பெஷல் சைல்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸ்பெஷல் சைல்டுனா அந்த குழந்தைங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு. ஒரு இடத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவங்களோட கவனத்தை கொண்டுட்டு வருவது மிகப்பெரிய கஷ்டம். உட்காந்து அந்த நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் வந்து வீடியோ வந்து ஷார்ட்டாக போடுங்க, சீக்கிரமாக பேசுங்கன்னு சொல்கிற இந்த டைமில் 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் ஆனாலும் அரை மணி நேரம் ஆனாலும் பொறுமையாக காத்திருந்து பதிவுகளை வந்து கேட்டுட்டு நைட்டு வந்து தூங்குறாங்க. ஒரு சில குழந்தைகள் வந்து பேசுகிறாங்க என்கிட்ட, அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டு இந்த மாதிரி என்னோடய பையன் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறான், என்னோடய பொண்ணு என்கிட்ட வந்து பேசுகிறேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கிறாங்க. அப்படி பேசும்போது அந்த குழந்தைகளோட அந்த குரலை கேட்கும் பொழுது, அவங்க பேசுகிற அந்த மொழியை கேட்கும் பொழுது என்னை அறியாமல் நான் அழுதுறேன். ஏன்னா நமக்கு தெரியும்ல நார்மலாக குழந்தைங்க எப்படி பேசுவாங்க, இந்த மாதிரியான குழந்தைகள் எப்படி பேசுவாங்க. ஆனால் அவ்வளோ தெளிவாக வந்து அவங்க வந்து அதாவது ஃப்ளூவெண்ட்டாக வந்து ஆன்சர் பண்ணலைன்னா கூட தெளிவாக ஆமாம் இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்கும் பொழுது அந்த கவனம் சிதறாமல் நம்ம கேட்குற கேள்விக்கு டப்பு டப்புன்னு அவங்க பதில் சொல்கிறத பார்த்து அவங்களோட பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த மாதிரி என் பையன் என் பொண்ணு வந்து யார் பேசினாலும் ஃபோனை வந்து இது மாதிரி தெளிவாக வந்து பிடிச்சி பேச மாட்டான், நீங்கள் கேட்கறதுக்கெலாம் தெளிவாக பதில் சொல்கிறான் அப்படின்னு அவங்க சொல்கிறத கேட்கும் பொழுது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், அதே நேரத்தில் ஒரு ஆச்சரியமும் கூட. அப்படி என்ன இருக்குது, அப்படி என்ன பேசிட்டோம், சாயை பற்றி பேசுகிறோம், அப்படி அந்த 2 எழுத்திற்கு சாயிங்கிற அந்த 2 எழுத்திற்கு அப்படி என்ன ஒரு வசீகரம், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்குது. சாய் வந்து அதிசயமானவர், அற்புதம் நிகழ்த்துவார்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதை விட சிறந்த அதிசயம் அற்புதமும் என்ன இருக்க போகுது? நினச்சி பாருங்களேன். எதற்குமே கட்டுப்படாத அந்த குழந்தைகள் கட்டுப்பட்டு கேட்குறாங்க. அந்த குழந்தைகள் எல்லாம் சந்தோஷமாக நல்லபடியாக அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை வந்து வாழணும்னு ஒவ்வொரு நாளும் நான் வந்து சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். தயவு செய்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும், நம்ம சாய் குடும்பத்தில் இந்த மாதிரி முடியாமல் இருக்க குழந்தைகள் அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். மற்ற குழந்தைகள் மாதிரி அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். அவங்களோட பெற்றோர்கள் அதுக்காக தான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் தினந்தோறும் வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவங்கெல்லாம் ஆசைப்படுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்களோட காலத்துக்கு அப்புறம் அவங்களோட குழந்தைகள் இந்த சமூகத்தை தனியாக சர்வே பண்ணணும், தனியாக வந்து வாழணும். யாரோட உதவியும் இல்லாமல் வாழ்ந்தாலே போதும். ஏன்னா பெற்றோர்கள் இருக்கும் வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்குறியோடையே அவங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்கள், அந்த குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வந்து இந்த நிமிஷம் அழுதுகிட்டு தான் இருப்பாங்க இந்த பதிவை கேட்டாங்கன்னா. ஏன்னா அந்த ஒரு உணர்வு நமக்கும் வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க.
நம்மளே நம்ம குழந்தைங்களை நினச்சி கவலைப்பட்டுட்ருப்போம். இன்னும் பெருசாக எதுவும் சேவிங்ஸ் பண்ணி வைக்கலையே, நம்மளோட குழந்தைங்க எதிர்காலத்தில் எப்படி வாழ்வாங்க, வீடு கட்டலையே, கடன் இருக்கே, பெருசாக எதுவும் நகை சேர்த்து வைக்கலையே, நல்லா படிக்க வைக்காமல் இருக்கமே, முழுவதுமாக நல்லா படிக்க வச்சு நல்லா வேலை வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி பல கனவுகளோடு நம்ம வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான குழந்தைகள் வச்சிட்ருக்கவங்க என்ன எதிர்பார்க்க போகிறாங்க? பெருசாக ஒன்றுமே கிடையாது. அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டால் போதும், தனியாக யாரோட உதவியும் இல்லாமல். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்மளோட சாயி இந்த மாதிரி அவங்கள நம்பி இந்த சாயோட கதைகளை நம்மளோட சேனல் மூலமாக குரு சரித்திரம் போன்ற கதைகளையும் இந்த புண்ணிய சேத்திரங்களையும் பார்த்துட்டு இருக்க அந்த குழந்தைகளோட வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைக்கணும், விளக்கேற்றி வைக்கணும், அவங்க வாழ்க்கையில் நல்லது செய்யணும். நிச்சயமாக செய்வார். அந்த ஒரு காரணத்திற்காக தான் அவங்க எல்லாரும் தேடி வந்திருக்காங்க சாயை மனப்பூர்வமாக. நம்ம எல்லோரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஏன்னா வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த குழந்தைகள் எல்லாமே நல்லபடியாக வரணும், அவ்வளோதான். வேறு எதுவும் வேணாம். நம்ம சாய்கிட்ட எல்லாம் உரிமையோடு கேட்போம், உரிமையோடு கேட்போம் அவர்கிட்ட. நம்ம உரிமையோடு கேட்பதற்கு நமக்கு வந்து எல்லா தகுதியும் வந்திருக்கு, எல்லா உரிமையும் இருக்குது. நம்ம வந்து கேட்கலாம், சாய்கிட்ட உரிமையோடு கேட்கலாம், செஞ்சு கொடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக சாயி நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். நான் வந்து கேட்டுக்கிறேன். என்னை மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் வந்து கேளுங்க நம்ம சாய்கிட்ட. நிச்சயமாக ஒவ்வொரு குழந்தைகளோட பெற்றோர்களும் நம்ம சாய் குடும்பத்தில் வந்து சொல்லணும், என்னோடய குழந்தை சரியாயிட்டான் அப்படின்னு. இது எல்லாம் நடக்கும். அந்த குழந்தைகளே நம்மக்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி பேசுவாங்க. இது எல்லாம் வருங்காலத்தில் நடக்கும். அந்த மாதிரியான அதிசயத்தை வந்து நிகழ்த்துங்க சாய். நீங்கள் நடத்தியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளவோ அதிசயங்களை நடத்தியிருக்கீங்க, இனிமேலும் நடத்த போகிறீங்க. அதே விஷயத்த எங்கள் சாய் குடும்பத்துக்கும் உங்களை நம்பி இருக்கிற இந்த சாய் மோட்டிவேஷன் மூலமாக சேர்ந்து ஒன்றா சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன் எங்கள் சாய் குடும்பத்திலையும் நடத்தி கொடுங்க சாயின்னு நானும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. கேன்சர் மாதிரியான நோய் வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெருசாக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் அவங்க வாழ்க்கையில் மீண்டு வரணும், பழைய வாழ்க்கைக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் கை வலி, கால் வலி, கண் சரியாக தெரியாமல் ஒரு சில வியாதிகள் எதனாலன்னு கூட கண்டுபிடிக்க முடியாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சாய் தான் சரி செய்து கொடுக்கணும். உடல்நிலையை சரியாக்கி கொடுங்க.
மனநிலையை உங்களோட கதைகளை கேட்டு நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். நீங்கள் உடல்நிலையை சரி செய்து கொடுங்க சாயி. மனநிலைக்கு நாங்கள் தான் பொறுப்பு. எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். மனதை நாங்கள் தான் கட்டுப்படுத்துகிறோம். நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சிகிட்ருக்கோம். ஆனால் எங்கள் கைக்கு அப்பாற்பட்ட இந்த உடல் நிலையை நீங்கள் வந்து சரி செய்து கொடுங்க. நோய்வாயினால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் மீட்டு கொண்டுட்டு வாங்க. ஒரு சில பேர் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அவங்க எல்லாம் சரியாகி உடல்நிலை சரியாகி வீட்டுக்கு வரணும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு பழைய நிலைமைக்கு திரும்பி வந்து அவங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக வந்து வாழணும். அதற்காகவும் அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஆனந்தன் ஒரு சகோதரர், அவர் வந்து 2 நாட்கள் முன்னாடி ஒரு மோசமான விபத்தை சந்தித்து ஐசியூவில் இருக்கார். அந்த விபத்தில், அந்த கொடுமையான விபத்தில் தன்னோட மனைவியை வந்து இழந்துட்டார். அவங்களோட மனைவி வந்து இறந்துட்டாங்க. அது கூட அவருக்கு தெரியாது. ஐசியூவில் இருக்கார், சுயநினைவு இல்லாமல் இருக்கார். அவருக்கு சுயநினைவு திரும்பி வரணும், அவர் மீண்டு வரணும். அவங்களோட மனைவி இறந்தது கூட அவருக்கு வந்து தெரியாது. அவங்களுக்கு வந்து 15 வயதில் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அந்த பெண் குழந்தைக்கு அம்மாவும் இல்லை. இப்போ இவர் மீண்டு வந்தால் தான் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு. அந்த ஒரு காரணத்திற்காகவாது சாய் அவருக்கு மறு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்காக இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க அனைவரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஆனந்த மாதிரி எத்தனையோ நண்பர்கள் நம்ம சாய் குடும்பத்தில் ஐசியூவில் இருக்கிறதா வந்து பிரார்த்தனை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் ஒவ்வொரு நாளும் கமெண்ட்டை ரீட் பண்ணும்போது ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாதவங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தங்களுக்கும் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக உரிமையோடு நம்ம சாய்கிட்ட வந்து கேட்போம். வாழ்க்கை பிச்சை கொடுங்க சாய், எங்கள் சாய் குடும்பத்தில் இருக்க அந்த உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் கேட்குறோம். எங்கள் அனைவரோட பிரார்த்தனையும் இது ஒன்று தான். இன்றைக்கி இந்த பிரார்த்தனையை நீங்கள் தயவு செய்து ஏற்றுக்கணும், அருள் புரியணும், ஆசி வழங்கணும். நிச்சயமாக கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு கேட்குறோம். நல்ல செய்தியை நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பீங்கிற உரிமையோடு கேட்குறோம். நிச்சயமாக செய்து கொடுப்பீங்க, நம்பிக்கையோடு இருக்கோம். எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம் இன்றைக்கி. அதே மாதிரி உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வியாழன் நல்ல வியாழனாக வந்து நம்ம சாய் குடும்பத்துக்கு வந்து அமையணும். புதன்கிழமை நைட்டு உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். விடிஞ்சா வியாழக்கிழமை நல்ல நாளாக நம்ம சாய் குடும்பத்துக்கு வந்து அமையணும். எல்லோரோட வாழ்க்கையிலும் சாய் வந்து நல்லது நடத்தணும்.
தேர்வு எழுதுகிற மாணவர்கள், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் நல்லபடியாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல மார்க் எடுத்து அவங்களோட எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையணும். நான் படிப்பு வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். படிப்பு இல்லாமல் நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் வந்து நம்மளை மாதிரின்னு எல்லாரையும் சேர்த்துக்கிறேன். சரியாக படிப்பு படிக்க முடியாமல், வசதி இல்லாமல், சரியாக வசதி இல்லாமலும் ஒரு சில பேர் சரியாக படிக்காமலும் வந்து பின்னாடி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த தேர்வு எழுதுகிற மாணவர்கள் நல்லபடியாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வாழும் நம்மளோட சகோதர சகோதரிகள் வந்து தங்களோட குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா அவங்க எல்லாம் வெளிநாட்டில் வாழ்வதே எதற்காகனா தன்னோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நல்லா வாழணும், முக்கியமாக தன்னோட குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெளியே சொல்ல முடியாத பல கஷ்டங்களை, மனப்போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அங்கே தனியாக வாழ்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நானும் அந்த கொடுமையை வந்து அனுபவிச்சிருக்கேன். 6 வருடம், 6 வருஷம். அந்த 5-6 வருடங்களில் நான் சந்தித்த அந்த உணர்வு எனக்கு நல்லா வந்து புரிஞ்சிக்க முடியுது. அதாவது இதாவது பரவாயில்ல, 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம்னு குழந்தைங்களையும் தன்னோட வீட்டையும் பிரித்து எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக தான் மன ரீதியாக அவங்க வந்து அவ்வளவு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு, மன ரீதியாக மட்டும் கிடையாது, உடல் ரீதியாகவும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க எல்லோரும் ஏதோ ஈஸியாக சம்பாரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்களும் ஒரு சில பேரோட மனதில் இருந்திருக்கலாம். ஆனால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை. வெளியேருந்து பார்க்க தான் ஈஸியாக இருக்கும். ஆனால் அங்கே நல்லா படித்தவங்க கூட, நல்ல சம்பளம் வாங்குறவங்க கூட நிம்மதியாக வாழ முடியாது. எல்லாம் அவங்களோட குடும்பத்துக்காக தான், தன்னோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக தான் எல்லோரும் அந்த கொடுமையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்ருக்காங்க. அந்த வெளிநாட்டிலேருந்து வாழ்கிறவங்க நம்ம ஊருக்கு திரும்பி வந்தோடனே, அந்த இங்கே வந்து இறங்குனோடனே அந்த ஒரு ப்ரீத் பண்ணுவாங்க. அவங்களோட நாட்டுக்கு போனோடனே அவங்க அந்த அந்த காற்று, அந்த ஒரு காற்று, அந்த ஒரு வாசத்துக்காகவே வந்து ஏங்குவாங்க, எப்படா நம்ம நாட்டுக்கு போவோம் அப்படின்னு. நான் நல்லா ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் வந்து இறங்குனோடனே வெளிநாட்டிலேருந்து, அதாவது குவைத்துலேருந்து நம்ம இந்தியா வந்தோடனே, தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே இறங்கி நல்லா ஒரு லாங் ப்ரீத் பண்ணிவிட்டு அண்ணாந்து வானத்தை பார்ப்பேன், அப்புறம் தரையை பார்ப்பேன். இது என்னோடய ஊர், என் நாடு அப்படின்னு. அந்த மாதிரி அது ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட பெரிய விஷயமா இருக்கும் அங்கே இருக்கும்பொழுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
அவங்களும் அவங்களோட குடும்பத்துக்காக தான் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்களோட குழந்தைகளும் தேர்வு எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாமல் கூட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி குழந்தைகளுக்காக தேர்வு எழுதுகிற அனைத்து குழந்தைகளுக்காகவும், உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளுக்காகவும், உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மனசு சரியில்லை அப்படின்னு நான் நம்ம சாய்கிட்ட தான் பேசணும், அவர்கிட்ட தான் முறையிடணும். நம்மளோட மனசை தெளிவாக வச்சுக்க நம்ம தான் முயற்சி பண்ணணும். அதை சரியாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து சாயோட பொன்மொழிகளை வந்து கேளுங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து வழிபாட்டு முறையினால் சரி செய்து கொள்ள முடியாது. தீர்வு நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் தீர்மானம் செய்யணும். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட மனநிலையை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாதி பிரச்சனை இல்லை, 99% பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீண்டு வர முடியும். அதை தான் சாயும் சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளோட மனநிலையை வந்து சரியாக வச்சுக்குவோம். காரணங்கள் தேடி அலைய வேணாம். அந்த காரணத்திற்கான பதில் நம்மக்கிட்ட தான் இருக்குது. காரணம் நம்ம தான். அதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அதற்கான சக்தியை நமக்கு சாய் கொடுக்கணும், அதற்கான அறிவை கொடுக்கணும். இது எல்லாம் கொடுப்பாரு. நம்மளும் அதுக்கு தயார்படுத்திக்குவோம், தகுதியை வளர்த்துக்குவோம். நல்ல வழியில் உண்மையான சாய் பக்தனாக நடந்துக்கிட்டு நேர்மறை சிந்தனையோடு இருப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.